ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில், பங்குதாரர்கள் விஷயத்தில், நண்பர்கள் விஷயத்தில், குடுக்கல் வாங்கல் விஷயத்தெல்லாம் பிரச்சனைகள் போய்கொண்டிருந்தது மீனராசிக்காரர்களுக்கு. இப்போது திடீர் திடீர்னு கோவப்படுறது, பிரச்சனைகள் ஆகிறது, நம்மளுடைய ரொட்டீனான ஒரு அமைப்புலேருந்து கொஞ்சம் மாறுபட்டு டிஸ்டர்ப் ஆகிறது, இது எல்லாமே ஒரு ஆகஸ்ட்டு செப்டம்பர் ஒரு முதல் ரெண்டு வாரம் கொடுக்கக்கூடிய அமைப்புலேருந்து கொஞ்சம் மனமாற்றங்களும் கொஞ்சம் சூழ்நிலை மாற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. அது குறிப்பாக சொல்லப்போனால் செகண்ட் ஹாஃபுக்கு அப்புறம், அதாவது செகண்ட் வீக்குக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் செப்டம்பர் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா சனியின் பார்வையிலேருந்து விலகிறார், அது ஒரு நல்ல அமைப்பு. ஸோ அதே சமயத்தில் உங்களுக்கு கேது சுக்கிரன்லாம் இணையும் பொழுது இந்த கடன் விஷயங்கள் சில ப்ராப்ளங்கள் சால்வ் பண்ணிக்கிறதுக்கு சில கடன்கள் போகக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது. ஒரு சின்னதாக ஒரு டாப் அப் லோன் போய் தான் சில பிரச்சனைகள் சால்வ் பண்ணக்கூடிய சில தொழிலதிபர்கள், வேலையில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் போவாங்க. அது வந்து கொஞ்சம் ஜென்மசனியிலேயே அது பண்ணக்கூடிய அமைப்புகள் தான். அதே சமயத்தில் உறவுகள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. திடீர் வம்பு வழக்குகள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்குது, பங்காளிகள் சண்டை, சொத்துல கொஞ்சம் பிரச்சனை, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு.